Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 20 இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல், இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய விரிவாக விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். எய்த் ரோமன் விரிவாக விடையளி. இது கீழே வந்து மொத்தம் 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், விலங்குகளில் கலப்பின வீரியத்தின் விளைவுகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 291 இருக்குது. பேஜ் நம்பர் 291 இந்த டைட்டில் கீழே உள்ள ஃபர்ஸ்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் விரிவாக விடையில் உள்ள ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து இது வரைக்கும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், சடுதி மாற்றத்தை எடுத்துக்காட்டுடன் விவரி. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 289 இருக்குது. பேஜ் நம்பர் 289 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இந்த டைட்டில் கீழே இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் விரிவாக விடையிலே செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், உயிரூட்ட சத்தேற்றம் பற்றி சிறு குறிப்பு அறிக. இந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 287 இருக்குது. பேஜ் நம்பர் 287 இந்த டைட்டில் கீழே இந்த ஃபஸ்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எண்டில் இந்த 4 பாயிண்ட்ஸ் முடிகிற வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Next fourth question, gene cloning தொழில்நுட்பத்தை படத்துடன் விவரி. இந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 291 அண்ட் 292 இருக்குது. பேஜ் நம்பர் 291 லாஸ்ட் டைட்டில் இருக்கலாம், ரைட் சைடில் லாஸ்ட் டைட்டில், இதில் தேர்ட் லைன், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் க்ளோன் என்பது இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் பேஜ், பேஜ் நம்பர் 292 இது வரைக்கும் இந்த படம் உண்டு. இது வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள answer. Okay, next fifth question, மருத்துவத்துறையில் உயிர் தொழில்நுட்பவியலின் முக்கியத்துவத்தை எழுதுக. இந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 292 இருக்குது. பேஜ் நம்பர் 292 இந்த டைட்டில் கீழே உள்ள இந்த ஃபஸ்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும், அதே பேஜில் இந்த பாயிண்ட் முடிகிற வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 20 உள்ள விரிவாக விடையளி, அது கீழே உள்ள 5 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 20 உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.